சார், போர்க்கண்ட சிங்கம் போர்க்கண்ட சிங்கம்னு சொல்லி சொல்லி சிங்கம் வந்து ஒரு 8 மேட்ச் கிட்ட தொடர் தோல்வி.
சிங்கம் அட்லீஸ்ட் நேற்று போகிறது கொஞ்சம் போரில் ஈடுபட்டாங்க நேற்று சிங்கம்.
கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு போரா இருந்துச்சு.
ஆமாம், ஓரளவுக்கு. ஏன்னா இந்த ஒரு 3-4 மேட்ச் முன்னாடி இல்லாத ஒன்று நேற்று பார்த்தோம். அதை வந்து ஷெப்பர்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஆட்டம் ஆடினதுன்றதெல்லாம் ட்ரீம் கம் ட்ரூன்வாங்க. அவராலே திருப்பி அந்த மாதிரி ஒரு ஆட முடியுமான்றது தெரியல. அப்பேற்பட்ட ஒரு இன்னிங்ஸ், அது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டு. 2 ரன்ல தோத்ததுக்கு முக்கியமானது வந்து பிரெவிஸ் மாதிரி ஒரு பிளேயர் இருக்கிற ஃபார்மில் அவரோட பேட்டிங்கில் ஈஸியாக அடிச்சிருக்கலாம். அந்த ரிவ்யூ எடுக்காததான் எனக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய ஒரு மூணாவது 30 இது பார்த்தீங்கன்னாக்கா 4 இன்னிங்ஸில் ரொம்ப நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு கெரியரை. நேற்று வந்து ரொம்ப கரெக்டான இன்னிங்ஸை பிளேஸ் பண்ணார், டைம் பண்ணார். புவனேஸ்வர் குமார் வந்து one of the toughest bowlers in T20 cricket sir.
ஸ்விங்ல வர மாதிரி நல்லா.
அவரை மாதிரி வந்து அவரை வந்து 6 பவுண்டரி அடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. Version 2 version 3 of T20 இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டீமை செலக்ட் பண்ணி யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்கணும். அவங்க வந்து பழைய மெத்தட்ஸில் இது கிளிக் ஆகுன்ற மாதிரி தான் எடுத்தாங்க. அது வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அட் அ டைம் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாமே நான் வந்து என்ன பார்க்குறேன்னா அப்ரோச் தான் சொல்கிறேனே தவிர பிளேயர் எக்ஸ் ஒய் இதுன்னு சொல்லலை.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட கிரிக்கெட் அனலிஸ்ட் சௌரிராஜன் சார் இருக்காங்க. CSK Vs RCB match பற்றி சார்கிட்ட கேட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஹரி.
சார், போர்க்கண்ட சிங்கம் போர்க்கண்ட சிங்கம்னு சொல்லி சொல்லி சிங்கம் வந்து ஒரு 8 மேட்ச் கிட்ட தொடர் தோல்வி. அதுவும் ஹோம்லேயும் தோக்குறாங்க, அவேலையும் தோக்குறாங்க. இது வரைக்கும் நடக்காத பல விஷயங்கள் வந்து சிஎஸ்கே டீமுக்குள்ள இப்போ வரைக்குமே நடந்துகிட்டு இருக்கு. Dhoni வந்ததுக்கப்புறம் ஒரு மாற்றம் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அந்த மாற்றமும் ஏமாற்றத்தில் தான் முடிஞ்சிருக்கு. அப்படிங்கும் போது என்ன சார், நேற்று மேட்ச் எங்கே விட்டாங்க அவங்க சிஎஸ்கே?
சரி, முதல்ல நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரேன். போர்க்கொண்ட சிங்கம் போர்க்கொண்ட சிங்கம் அட்லீஸ்ட் நேற்று போகிறாத கொஞ்சம் போரில் ஈடுபட்டாங்க நேற்று சிங்கம்.
கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு போரா இருந்துச்சு.
ஆமாம், ஓரளவுக்கு. ஏன்னா இந்த ஒரு 3-4 மேட்ச் முன்னாடி இல்லாத ஒன்று நேற்று பார்த்தோம். நல்ல இன்டென்ட்டு தெரிஞ்சுது, நல்லா ஃபைட் பண்ணாங்க, நல்லா பேட்டிங் ஆடினாங்க. அந்த விதத்தில் கண்டிப்பாக நம்ம ஒரு கிரெடிட் கொடுக்கணும் சிஎஸ்கேக்கு. ஏன்னா நான் எப்போதுமே சொல்லியிருக்கேன், இதுக்கு முன்னாடி பண்ண ஷோலையும் ப்ரிவியூலையும் சொன்னேன், ஒரு நாள் நம்ம வந்து தோக்கிறது பெருசு இல்லை, எப்படி தோக்குறோங்கிறது தான் ரொம்ப ஒரு விஷயம். நல்ல இன்டென்ட் இருந்தது, ஃபைட் பண்ணாங்க. முக்கியமான கேள்வி நீங்கள் கேட்டது வந்து எங்கே விட்டோம் அப்படிங்கிற மாதிரி 2-3 தருணம் சார், ஒரே ஒரு தருணத்தில் மட்டும் நம்ம சொல்ல முடியாது. இதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கலீல் அகமதோட அந்த ஓவர், ஒரே ஓவரில் 33 ரன்னு. IPL ஹிஸ்ட்ரிலேயே I think number ஃபஸ்ட்டோ செகண்டோ highest run கொடுத்தது அதுதான்.
ஆமா, ஹர்ஷல் பட்டேலுக்கு அப்புறம் இவர் நினைக்கிறேன்
ஆமாம், இதுதான் ரொம்ப ஹையஸ்ட் ரன்னு. அதை வந்து ஷெப்பர்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஆட்டம் ஆடினதுன்றதெல்லாம் ட்ரீம் கம் ட்ரூன்வாங்க. அவராலே திருப்பி அந்த மாதிரி ஒரு ஆட முடியுமான்றது தெரியல. அப்பேற்பட்ட ஒரு இன்னிங்ஸு, அது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டு. செகண்டு, எனக்கு தெரிஞ்சு அதனால தான் மேட்சே போச்சுன்னு சொல்லலாம், இந்த ரெவ்யூ எடுக்காமல் விட்டது சார்.
டெவால் பிரேவிஸ்.
பிராவிஸ் வந்து போட்ட பாலில் அப்படியே down the leg fifth stump, அது நாலாவது ஸ்டம்பில் கூட இல்லை, அஞ்சாவது ஸ்டம்ப்பு. யார் நேக்கடைக்கே அது not out மாதிரி தெரியுது. இவங்க அவசரத்தில் அந்த 2 ரன் எடுக்கணுன்ற ஆங்ஸைட்டியில் ஓடிட்டாங்க 2 ரன்னு. அதில் 15 செகண்ட் முடிஞ்சு போச்சு. அது ஒரு crucial turning point. Minor turning point, Suyash Sharma ஒரே ஓவரில் இந்த கடைசியாக Dhoni இவங்களும் ஆடும்போது 6 ரன் தான் கொடுத்தாரு.
ஆமா.
ஸோ அது ஒரு ஆனால் அந்த 2 ரன்னில் தோத்ததுக்கு முக்கியமான இது வந்து பிரவிஸ் மாதிரி ஒரு பிளேயர் இருக்கிற ஃபார்மில் அவரோட பேட்டிங்கில் ஈஸியாக அடிச்சிருக்கலாம். அந்த ரிவ்யூ எடுக்காததான் எனக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய ஒரு காரணமாக நான் பார்க்குறேன்.
இல்லை சார், எந்த ஒரு பிளேயராக இருந்தாலும் அவுட்டுங்கிற அடுத்த செகண்டே வந்து மேக்ஸிமம் அந்த ப்ரெஷரான சுச்சுவேஷனில் ஓகே நம்ம போயிடலாம் அப்படின்னு தானே முடிவு பண்ணுவாங்க. இவங்க முடிவு பண்ணாத காரணம் வந்து ரன்ல கான்சென்ட்ரேட் பண்ணதுனால தானே?
கண்டிப்பாக அதே தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. சில சமயம் அந்த பேட்டிங் ரித்தமில் இருக்கும்போது ரன் ரேட் ஏறிட்டே போகுது. அந்த இதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ரன் இருக்குன்றதை பார்க்கறதுக்கோசரம் சம்டைம்ஸ் பேட்ஸ்மேன் மைண்டில் இது கண்டிப்பாக அவுட் இல்லையே, டவுன் the leg தானே போகுதுன்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்கன்ற மாதிரி தோணுது எனக்கு. அதுதான் இருக்கலாம். இல்லைன்னா சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஒரு அபத்தம் சொல்லலாமான்னு தெரியல, ஒரு மிஸ்டேக் பண்ணதுனால மேட்சே போயிடுச்சு சார். அது
ஓகே சார். நேற்று நீங்கள் சிஎஸ்கேவோட அந்த இன்டென்ட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. கலீல் அகமது சொன்னீங்க, பத்திரனாவும் அதே வேலையை தான் பார்த்துட்டாரோன்னு எனக்கு தோணுச்சு சார். ஏன்னா அவர் நல்ல ஒரு எக்கனாமில தான் போட்டுக்கிட்டு இருந்தார். பத்திரனா நேற்று கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருந்தார், நல்லா போட்டுக்கிட்டு இருந்தாரு.
நல்லா போட்டார்
கடைசி ஓவர் அவரும் வந்து ரன்னை வாரி வழங்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போவும் பத்திரனாவோட அந்த ஃபார்ம்ல ஒரு கேள்விக்குறி இருக்கா சார்?
சார். இது வந்து சிஎஸ்கேவோட தொன்று தொட்டு இருக்கிற வழக்கம், பிளேயருக்கு சான்ஸ் கொடுத்துட்டே இருக்கிறது. ஓகே, பத்திரானா வந்து கிளாஸ் பவுலர், ஒரு 4 மேட்ச் சரியாக போடலை, நேற்று போட்டார். ஓகே, ஆனால் ஒன்றே ஒன்று சார், அப்படி பார்த்தா நம்ம எல்லாரையும் கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது சார். கலீல் வந்து நேற்று போட்ட ஒரு இதில் பார்த்தீங்கன்னா அவர் தான் பவர் பிளேயில் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. இது வரைக்கும் சிஎஸ்கேக்கு பெஸ்ட் பவுலராக இருந்திருக்காரு. ஒன்றே ஒன்று நம்ம பார்க்கணும் சார், நம்ம எல்லா டைமும் பவுலர்ஸ் போகும்போது பேட்ஸ்மேன் ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒரு out of the blue innings ஆடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஷெப்பர்டு மாதிரி, அதை யார் போட்டாலும் அடிச்சிருப்பாங்க. நேற்று ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் மாட்டுச்சு நேற்று ஷெப்பர்டுக்கு பிச்சு எடுத்துட்டார். அவர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டவுன் the leg அடித்தார், ஸ்ட்ரைட் அடித்தார், ஒரு மிஸ்டைம்டு ஷாட் அவ்வளோ தூரம் அவர் அடித்த ஷாட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கிரவுண்டை கிளியர் பண்ணல, அதுக்கு மேலே ஒரு 15-20 மீட்டர் தாண்டி தான் வந்தது. அந்த அளவுக்கு நேற்று பவர் ஹிட்டிங் பண்ணார். அவரோட டே அது. அதனால் எனக்கு வந்து இது கலீல் அகமதோ இல்லை பத்திரானாவோ இல்லை அன்ஷோல் கம்போஜோ யார் போட்டிருந்தாலுமே எனக்கு அடிச்சிருப்பாங்கன்னு தான் தோணுது சார் நேற்று அவரோட டே, ஷெப்பர்டோட டே.
ஆயுஷ் மாத்ரேவோட அந்த செஞ்சுரி மிஸ் ஆனது எப்படி சார் இருந்துச்சு? ஏன்னா ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து எல்லா டீம்லையும் வந்து ஷைன் ஆகிட்டு வரும்போது சிஎஸ்கேக்கு யார் வருவான்னு பார்த்த தருணத்துல தான் ஆயுஷ் மாத்ரே உள்ளார வந்தாரு. வந்து நேற்று செஞ்சுரியை மிஸ் பண்ணிட்டாரு.
கண்டிப்பாக சார். இப்போ ஆயுஷ் மாத்திரை வந்து நம்ம ஒரு இன்னிங்ஸ் பார்க்க வேண்டாம். இப்போது T20யில் வந்து ஒரு 30 எடுத்தால் ஒரு நம்பர் ஆஃப் 30s போடுவாங்க, 50s மாதிரி.
ஆமா.
மூணாவது 30 இது பார்த்தீங்கன்னாக்கா 4 இன்னிங்ஸில் ரொம்ப நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு கெரியரை. நேற்று வந்து ரொம்ப கரெக்டான இன்னிங்ஸை ப்ளேஸ் பண்ணார், டைம் பண்ணார். அதை பார்த்தீங்கன்னாக்கா சில புவனேஸ்வர் குமார் வந்து one of the toughest bowlers in T20 cricket sir.
ஸ்விங்ல வர மாதிரி நல்ல
அவரை மாதிரி வந்து அவரை வந்து 6 பவுண்டரி அடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் அந்த ஒரு கடைசி பாலில் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்பை தூக்கி ஒரு ஆஃபில் ஒரு அடித்த சிக்ஸ் வந்து கண் முன்னாடி நிற்குது.
சிக்ஸு.
அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டி டைமராக தெரிகிறாரு. கரெக்டாக சில கோச்சஸ் கிட்ட இவர், ஏன்னா பாம்பே ஆளுக்கு சொல்லவே வேணாம் சார், அவங்களுக்குலாம் வந்து இப்போ பேட்டிங்ன்றது பிளட்லேயே ஊறுனது. பெரிய பெரிய ஜாம்பவான்கள் பாம்பேலேருந்து தான் பேட்ஸ்மேனாக வந்திருக்காங்க. இவருக்கு கரெக்டான கைடன்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக வந்து நல்ல பெரிய பிளேயராக வரக்கூடும். ஏன்னா இவரோட ஸ்ட்ரோக்ஸ் டைமிங்லாம் பார்த்தீங்கன்னாக்கா T20 மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் டிஃபென்ஸ் பில்ட் பண்ணாருன்னா டெஸ்ட் கிரிக்கெட் கூட ஆடக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு நான் ஆயுஷ் மைத்ராக்கு இருக்கிறதா பார்க்குறேன். அதே மாதிரி தான் ஷேக் ரஷீதும் எதிர்பார்த்தேன். பட் 5 இன்னிங்ஸ் அடிக்கலை. இனிமேலேருந்து எனக்கு கொஞ்சம் ஸ்லைட்டாக ஒரு T20 ஃபார்மேட்டுக்கு ஒரு உகந்த பிளேயரோன்னு தெரியல எனக்கு. ஆனால் மாத்திரே சொல்லவே வேணாம், நல்ல ஒரு excellent start to his career, நல்ல ஸ்ட்ரோக்ஸ். ஏன்னா நமக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஒரு பிளாசம்ல ஆகும்போதே முதலே தெரிஞ்சது சார். 2 30 அடிக்கும் போதே ஸ்ட்ரோக்ஸ் நல்லா தெரிஞ்சது. அப்புறம் நேற்று இன்னிங்ஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரி சார். சிலதெல்லாம் வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து அதில் ஸ்டாண்ட் அவுட் அவரோட இன்னிங்ஸ் வந்து அந்த புவனேஸ்வர் குமாரோட ஓவர் தான். 6 ஃபோர் அடித்தது வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய 6 பவுண்டரி அடித்தது பெரிய விஷயம்.
ஓகே சார், இப்போ என்னதான் வந்து Dhoni காமன் கம்போஸாக ஒரு மேட்சை கொண்டு போனாலும் ஃபைனலாக அந்த தோல்வி வெற்றின்னு வரும்போது எப்போதுமே ரசிகர்கள் கொண்டாடி தாங்க. தோல்வின்னு வரும்போது திரும்ப திரும்ப Dhoni வந்து அவரோட கெரியருக்கான முற்றுப்புள்ளியை வைக்கலாமோங்கிற ஒரு விஷயம் இப்போவும் உலாவிட்டே இருக்கு சார். இப்போ அவர் வந்ததுக்கப்புறம் ஒரு மாற்றம் தெரியுது அப்படிங்கிற விஷயத்த ஏற்றுக்க மாட்டாங்கல்ல, இது எப்படி சார் பார்க்குறீங்க?
கெரியருக்கு முற்றுப்புள்ளி இன்டர்நேஷ்னல் கெரியர் எப்போ வச்சுட்டா சார்?
வச்சாச்சு. ஆனால் ஐ மீன் IPLங்கிறது ரொம்ப
சார் இது வந்து நல்லா பாருங்கள், Dhoni வந்து பிராண்டாக விளையாடுறார், அவர் ஒரு பிளேயராக விளையாடல. நல்லா புரிஞ்சுக்கணும் சில விஷயங்கள். நம்ம ரசிகர்கள் நம்ம வந்து ரொம்ப ஒரு எமோஷ்னலாக சிஎஸ்கேக்கு சப்போர்ட் பண்ணுறோன்றது உண்மை, நிதர்சனமான உண்மை. நம்ம எல்லாம் சென்னையில் இருக்கோம். ஆனால் Dhoni யை வந்து பிளேயராக மட்டும் அவங்க டீமில் பார்க்கல சார், அவரை வந்து ஒரு டெமிகாடாக பார்க்குறாங்க. அவர் வந்து ஒரு பிராண்டாக, ஒரு டீமோட வழிகாட்டுபவராக, டீம் செலக்ட் பண்ணுறவராக அவர் பண்ணாத ரோலே கிடையாது அந்த டீமில். அவர் வந்து சும்மா கேப்டன்ஷிப் பண்ணலனாலும் மோஸ்ட் ஆஃப் the decisions வந்து அவரோட கன்சென்ட் இல்லாமல் நடக்காது. அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க Dhoni யை. இன்னொன்று அவர் ஒன்றே ஒன்று இப்போவாவது சிஎஸ்கே புரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 80s கிட்டா 90s கிட்டா சார்?
90s sir.
90s kid. உங்களுக்கு இந்த நோக்கியா ஃபோன் தெரியுமா? டச் பட்டன் ஃபோன் ஞாபகம் இருக்கா?
தெரியும் சார். பட்டன் தெரியும் தெரியும் சார்.
தெரியுங்களா? அந்த பீரியடில் என்ன ஆச்சுனாக்கா, காம்படிஷன் எல்லாம் வந்து ஒரு பீரியடில் டச் ஸ்க்ரீன் கொண்டு வந்தாங்க. நோக்கியா கம்பெனி என்ன தெரியுமா சொன்னாங்க, இன்னும் 60% ஆஃப் the people இதுதான் யூஸ் பண்ணுறாங்க, பட்டன் ஃபோன் தான் யூஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது, நம்ம மார்க்கெட் நம்மக்கிட்ட தான் இருக்குன்னாங்க. ஒரே ஒரு வருஷம் உள்ள டச் ஸ்க்ரீன் ஃபுல்லாக பூந்தது, நோக்கியாவோட மார்க்கெட் ஷேர் குறைஞ்சிட்டே வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்மார்ட் ஃபோன் வந்தது, அப்படியே டோட்டலாக அதை டேக் ஓவர் பண்ணிடுச்சு. நோக்கியாவும் கொண்டு வந்தாங்க பின்னாடி, ரொம்ப லேட்டாக, பை the time market போயிடுச்சு. அந்த மாதிரி சிஎஸ்கே ஆகிடக்கூடாதுன்ற மாதிரி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எல்லாரும் T20யில் யங்ஸ்டர்ஸ் இறக்கி பவர் பிளே யூஸ் பண்ணும்போது இவங்க அவங்களோட ஓன் மெத்தடில் விளையாடிருந்தாங்க. நேற்று நல்ல வேளை கொஞ்சம் இன்டென்ட் காட்டி, சரி நாங்கள் நோக்கியா இல்லை, நாங்கள் ஒரு புது டைப் ஆஃப்
நாங்க ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தான்.
நாங்களும் வந்து ஒரு ஸ்மார்ட் ஃபோன் மாதிரி அடாப்ட் பண்ணிக்கிறோம் எங்களான்றத மாதிரி சொல்லி ஒரு கருத்தை கொடுத்தாங்க. அதை நான் வந்து கண்டிப்பாக வரவேற்கிறேன். ஆனால் இன்னும் கூட என்ன கேட்டிங்கன்னா, சிஎஸ்கே வந்து ஃபுல்லாக அவங்க பண்ண வேண்டியது பண்ணிட்டாங்களான்னு கேட்டாங்கன்னா பிக் நோ. இன்னமும் யங்ஸ்டர்ஸை பிளட் பண்ணணும். ஷேக் ரசீதுக்கு ஓகே 3 4 கொடுத்து 5 கொடுத்தாச்சு. இதுக்கு மேலேயும் அவருக்கு சான்ஸ் கொடுக்க வேண்டாம். ஏன்னா ஆண்ட்ரே சித்தார்த் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. வன்ஷ் பேடி கூட நேற்று ஆடி இருக்க வேண்டியது என்னமோ லாஸ்ட் மினிட் இன்ஜுரின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் உள்ளே கொண்டு வந்து ட்ரை பண்ணி பார்த்தா தான் நம்ம 8th பொசிஷன்லேயாவது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. Dhoni கொஸ்டினுக்கு Dhoni ஒரு பிராண்டு சார். அவர் தான் Dhoni யே நம்ம சொல்லி என்ன பிரயோஜனம்? Dhoni யே சொல்கிறாரு என்னோட ஃப்ரான்ச்சைஸ் நான் வீல் சேரில் இருந்தாலும் என்ன ஆட வைப்பாங்கன்னு சொல்கிறாரு இல்லைங்களா? அவரை வந்து ஒரு பிராண்டாக பார்க்குறாங்க, க்ரௌட் புல்லராக பார்க்குறாங்க. சிஎஸ்கே ஒரு ஒரு பெரிய பெரிய ஒரு ஃபோர்ஸாக அவர் இருக்கார்.
ஓகே சார், இப்போ நேற்று பார்க்கும்போது ஆர்சிபியில் Virat Kohli கேட்ச் விடுறாராங்கிற மாதிரி இருந்துச்சு சார். எத்தனை கேட்ச் மிஸ் ஆகிருக்கு, எத்தனை விஷயம் என்னமோ நேற்று நமக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு சார்.
சார் அதான் நான் ஒரு இடத்துல சொன்னேன், 15 வருஷமாக நான் பார்த்ததில் இந்த மாதிரி IPL கேட்ச் விட்டு நான் பார்த்ததே கிடையாது. அதுவும் என்னன்னு தெரியல, இப்படி கேட்ச் வரும். Kohli மாதிரிலாம் ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பிளேயர் கைக்குள்ளே போகிற மாதிரி கேட்செல்லாம் விட்டு நான் பார்த்ததை.
சார் லுங்கி இங்கிட்டு இப்படி வருது சார், ரொம்ப சிம்பிள் கேட்ச்.
ஆமாம், அது என்ன ரீசன்னு தெரியல, இந்த மாதிரி கேட்ச் விடுறாங்க. இது ஒரு டீம் விட்டா ஏதாவது ஒரு காரணம் சொன்னால், 2 டீம் விட்டா ஏதாவது ஒரு காரணம் சொல்கிறான். இருக்கிற 10 டீமில் 8 டீம் 9 டீம் இப்படி கேட்ச் விட்டா நம்ம என்னன்னு சொல்கிறது? மேபி கொஞ்சம் ஃபீல்டிங் கோச்சஸ் உள்ளே பூந்து எதனால் அப்படி ஒரு ஃபேக்டர் வருதுன்னு சொல்லி பார்த்து தான் அவங்க ஒர்க் பண்ணால் தான் முடியும். ஏதோ ஒரு ரீசன் இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும். ஏன்னா லைட்ஸ்ன்னு சொல்ல முடியாது, எல்லா வருஷமும் லைட் இருக்குது. இது என்ன காரணம்? சரி, ஒரு சில கேச்சஸ் தான் பியூர் லைட்டோட ஒரு கிளாரனால போகுமே தவிர எல்லா கேட்சும் அப்படி போகாது. இப்போ என்னன்னு தெரியல, எந்த கேட்சுமே நிற்க மாட்டேங்குது. ஆனால் அட் the same time 2-3 outstanding கேச்சஸும் வருது சார். இது பிராவிஸ் ஒரு கேட்ச் எடுத்தார், அதுக்கப்புறம் கமிந்தோ மெண்டிஸ் ஒரு கேட்ச் எடுத்தார். 2-3 கேட்ச் நேற்று ஒரு பிராவிஸ் ஒரு சரியான கேட்ச் எடுத்தார்.
ஆமா, நல்ல கேட்ச் எடுத்தாரு. ஆமா,
அப்புறம் கமிந்தோ மெண்டிஸ் அந்த மாதிரி ஒரு கேட்ச் எடுத்தார். அவுட்ஸ்டாண்டிங் கேச்சஸும் வருது. ஆனால் நிறையா விட்டக்கூடாது தொட்டக்கூடாத மாதிரி தான் இருக்குது.
ஓகே சார், இந்த IPL வந்து களை எடுக்கிறது அப்படின்னு சொல்லலாமா? இந்த எல்லா டீமும் வந்து களை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாமா? ஏன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய அளவுக்கு சீனியர் பிளேயர்ஸோட ரோல் வந்து எனக்கு வந்து Virat Kohli மட்டும்தான் அந்த ஆரஞ்சு கேப்ல சூரியகுமார் யாதவை விட Virat Kohli இருக்கிறது பெரிய ஆச்சரியமா தெரியுது. அதனால கேட்குறேன்.
களை எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போது சிஎஸ்கே ரொம்ப லேட்டாக தானே எடுக்கிறாங்க. இன்னும் எழுந்த சரி அவங்க களைகள் எடுக்கணும்.
அந்த லேட் கமரா தான் இருக்காங்க.
ஒரு லைட்டாக ஒன்றே ஒன்று தான் எடுக்கிறாங்க வயலுக்கு நடுவில். இனிமேல் தான் ஃபுல்லாக அவங்க எடுக்கணும். மிச்ச டீம்ஸ் எல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸை பிளட் பண்ணுறாங்க. நீங்கள் ரெண்டாவது கேள்வி என்ன கேட்டாங்க? Virat Kohli சொன்னீங்க.
இல்ல, ஆரஞ்சு கேப்ல Virat Kohli மட்டும் தான் பயங்கர பிரைட்டா தெரியும். ஒரு இன்டர்நேஷனல் T20லேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி Virat Kohli மட்டும் தான் ஒரு சீனியர் பிளேயரா அந்த இடத்துல வந்து இருக்கார்.
ஓ, மிச்ச சீனியர்ஸ்லாம் பெருசாக சோபிக்கலன்னு சொல்ல வரீங்களா?
சோபிக்கலன்னு சொல்றேன் நான்.
ஆமாம், இப்போது இந்த IPL பொறுத்த வரைக்கும் பெருசாக சீனியர்ஸில் சூரியகுமார் யாதவ்னு கொஞ்சம் சொல்லலாம், ஓரளவுக்கு அவர் கொஞ்சம் விளையாடுறாரு பாம்பே டீமில்.
ஏன்னா
மிச்சப்படி ஆமாம், நீங்கள் சொல்கிற மாதிரி ஒன்றும் பேட்டிங்கில் யாரும் இல்லை. அதுக்கு நம்ம காம்பன்சேட் பண்ணுற மாதிரி தான் தமிழர் சாய் சுதர்சன் கலக்கிறாரு சார். ஒரு ரன் தானே வித்தியாசம் இருக்குது. அடுத்த மேட்ச்சில் ஜிடி மேட்ச்சில் அவர் அதை ஓவர்டேக் பண்ணிவிடுவார்.
Okay sir. இந்த IPL தான் எனக்கு அந்த இந்தியன் பிரீமியர் லீக்கான அந்த அர்த்தமே ரொம்ப தெளிவா இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா எல்லா இந்தியன் பிளேயர்ஸுமே ரொம்ப இன்டென்ட்டா ஆடுறாங்க. ஃபாரின் பிளேயர்ஸ் கண்ணிலே படமாட்றாங்க. அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இதுதான் IPL ஓட சக்சஸ்ன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்கலாம். ஏன்னா அப்ஜெக்டிவே அதானே. ஏன்னா ரூல்ஸ் கிளியராக பார்த்தீங்கன்னா maximum of 4 foreign players தான் இருக்குது. பார்த்தீங்கன்னாக்க 3 ஃபாரின் பிளேயர் வச்சு கூட 8 இந்தியன் பிளேயர் வைக்கலாம். ஸோ ஆப்வியஸ்லி பேருக்கேற்ற மாதிரி இந்தியன்ஸுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி ரூல்ஸ்லேயே ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது சார். இது இந்தியன் கிரிக்கெட்டுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் சார். இப்போ வந்து இப்போ அடுத்த லைனில் பார்த்தீங்கன்னா வைபவ் சூரியவன்ஷி இருக்கார் தம்பி. அதுக்கப்புறம் நம்ம ஆயுஷ் மாத்ரே ரைசிங் ஸ்டார். எனக்கு என்னமோ ஷேக் ரஷீத் ரெட் பால் கிரிக்கெட்டுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருப்பாருன்னு தோணுது.
டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கும் ஆமா, ஓகே ஓகே, டெஸ்ட் கிரிக்கெட்டே நல்லா இருப்பாரு.
அதான் ரெட் பால்னா ரெட் பாலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருப்பாருன்னு தோணுது. அதே மாதிரி வந்து ஸ்பின்னர்ஸ் எக்கச்சக்கமாக இப்போ நல்லா போடுறாங்க. நம்ம மும்பையில் போட்டார் விக்னேஷ் புத்தூர், அவர் கூட நிறைய ப்ராஸ்பெக்ட்ஸ் இப்போ வந்திருக்காங்க சார். இப்போ வந்து எந்த டீமுக்கு ஒன்றே ஒன்று நான் சொன்ன மாதிரி எவ்வளோ சீக்கிரமாக நோக்கியா ஃபோன் மாதிரி இல்லாமல் அடாப்ட் பண்ணிக்கிறாங்களோ சுச்சுவேஷனுக்கு அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு டீம்ஸ்க்கு எதிர்காலம் இருக்குது. இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ யங்ஸ்டர்ஸை பிளட் பண்ணி நம்ம வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணுறோமோ அதுதான் வந்து ஃப்யூச்சர் ஆஃப் இந்தியன் கிரிக்கெட்டுக்கு வரும். டெஸ்ட் கிரிக்கெட்டான்னு கேட்டிங்கன்னா அது சொல்ல முடியாது. டெஸ்ட் கிரிக்கெட்டும் ஒன் டே கிரிக்கெட்டும் T20யும் மூணும் வேறு வேறு. T20க்கும் ஒன் டேக்கும் கொஞ்சம் சிமிலாரிட்டி இருக்குது. பட் டெஸ்ட்டுங்கிறது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ப்ராப்போசிஷன். இந்தியா இன்னும் அதுக்கு வந்து நிறைய வேலை செய்யணும். IPL வந்து அதுக்கு ஒரு ப்ரீடிங் கிரவுண்டான்னு கேட்டால் 1 or 2 players இருக்கலாம், எல்லாருக்கும் சொல்ல முடியாது. T20 இன்டர்நேஷ்னல்ஸ்க்கும் 120 ஒன் டேக்கு மட்டும்தான் இது ப்ரீடிங் கிரவுண்டாக நான் பார்க்குறேன்.
இப்போ சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து அடுத்த வருஷம் செய்ய வேண்டிய வேலைன்னா என்ன சார்? ஏன்னா இப்போ மிகப்பெரிய ஒரு பாடத்தை வந்து கற்பிச்சிருக்காங்க. ஏன்னா சேப்பாக்கில் வந்து டிக்கெட்டே விற்காத அளவுக்குங்கிறது ரொம்ப பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. என்ன விஷயத்த அவங்க வந்து இதுலேருந்து பயங்கரமா மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்க?
சார், ஆர்சிபி நேற்று பார்த்தீங்களா, அவங்களோட டக் அவுட் உட்காந்துருந்தாங்க பார்த்தீங்களா? நம்ம மாலோலன் ரங்கராஜன் ஒரு தமிழ்நாடு பிளேயர் அவர், தினேஷ் கார்த்திக் அவங்களோட டேலண்ட் ஸ்கவுட்டு. நிறையா தமிழர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு டேலண்ட் ஸ்கவுட் பண்ணுறாங்க. எதுக்கு நான் இது வரேன்னா, நெக்ஸ்ட் வருஷம் சிஎஸ்கே செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, இப்போ 3 இயர்ஸ் ஆப்ஷனில் இது பண்ண முடியுமான்னு தெரியல. மேபி ஸ்வாப்பிங்னு சொல்லுவாங்க. அந்த மிட் சீசனில் ஒரு 2 பிளேயரை மாற்றக்கூடிய ஒரு எபிலிட்டி, ட்ரேட் பண்ணி எடுக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
ட்ரேட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அதில் நல்ல பிளேயர்ஸை இவங்க ட்ரேட் ஆஃப் பண்ணலாம். டேலண்ட் ஸ்கவுட்டு பார்த்துட்டே இருக்கணும் சார். நான் வந்து நிறைய இடத்துல சொல்லிட்டேன், அது எனக்கே சொல்லி ஒரு மாதிரி இருக்குது. இங்கே இல்லாத திறமை இல்லை டேலண்ட்டை ஸ்கவுட் பண்ணுறதுக்கு. இங்கேருந்து எக்கச்சக்க பேர் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் தான் விளையாடல. குஜராத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் டீம் மாதிரி 5 பேர் விளையாடுறாங்க, சரிங்களா?
இப்போ போன இந்த IPL ல இது வரைக்கும் நட்ராஜன் தான் விளையாடலே தவிர ஆடின எல்லா தமிழ்நாடு பிளேயர்ஸுமே எக்ஸலண்ட் சக்ஸஸ் கிடைக்கிற ஒரு லிமிடெட் ஸ்கோப். வாஷிங்டன் சுந்தர் ஒரு 49, ஒரு 21 bowling போடுறாரு. ஷாருக் கான் ஆறாவது டவுன் அஞ்சாவது டவுன் வந்து ரெண்டு சிக்ஸ் விடுறாரு. சரிங்களா? எல்லாருமே ஆடுறாங்க. அதனால இவங்க என்ன பண்ணணும்னா கரெக்டான பிளேயர்ஸ்க்கு ஆக்ஷனில் எடுக்கிறது, அடுத்த ஆக்ஷனில் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ட்ரேட் ஆஃப் பண்ணி இருக்கிற பிளேயர்ஸை கொஞ்சம் டெவலப் பண்ண. ஏன்னா இப்போ வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக முன்னாடி பண்ண மெத்தட்ஸ் எல்லாம் கிளிக் ஆயிடுச்சுங்கிறதுனால அதை அப்படியே பண்ண முடியாது. இப்போ ஒரு ஸ்டேஜ் வந்துடுச்சு, வேறு version 2 version 3 of T20 இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டீமை செலக்ட் பண்ணி யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்கணும். அது ஒரு முக்கியமான ஃபேக்டர். 16 வருஷமாக 17 வருஷமான்னு தெரில, ஸ்டீஃபன் ஃபிளமிங் எத்தனை வருஷமாக கோச்சாக இருக்கான்னு தெரில. மினிமம் 10 இயர்ஸாக மோர் தேன்
அவர் வந்து ஒரு 2008க்கு அப்புறம் அவர் பிளேயரா இருந்தாரு, அதுக்கப்புறம் கோச்சா வந்துட்டாரு அவர்.
பிளேயராக இருந்தார். அதுக்கப்புறம் ஆமாம், ஒரு கோச்சை மாற்றலாமே, அதுக்கு ஒன்றும் பெரிய இது 3 இயர் IPL contract இல்லையே, கோச்சை மாற்றலாம், ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. எக்கச்சக்க தமிழ்நாடு கோச்சஸ் இருக்காங்க, அவங்கள போடலாம். அது மாதிரி வந்து அது ஒரு ஃபேக்டராக நான் பார்க்குறேன். இந்த மாதிரி சில மாற்றங்கள் அதிரடியாக தான் இருக்கும். அதை வந்து இல்லை நாங்கள் இப்படி தான் இருப்போம், எங்கள் பிராண்ட் இதுதான், நாங்கள் சான்ஸ் கொடுத்துட்டே இருப்போம் எல்லாருக்குங்கிறது கொடுங்க. ரிசல்ட்ஸ் வந்துன்னா மக்கள் கேட்க மாட்டாங்க. ரிசல்ட்ஸ் வரல ஏன்னா அவங்க வந்து அவங்கள மட்டும் இல்லை, இந்த இது சென்னைங்கிறத வந்து தூக்கி விட்டது மக்கள்ன்றதை அவங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சென்னை ரசிகர்கள் இந்த அளவுக்கு தமிழ்நாடு பிளேயர்ஸ் இவ்வளோ வருஷமாக இல்லாட்டி கூட அந்த பிராண்டோட லாயல்ட்டி நம்ம தமிழ் மக்கள் காமிக்கிறாங்க. அதுக்கு ரெசிப்ரிகேட் பண்ண வேண்டியது சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் என்னென்னா நல்ல ஒரு கோச்சோ இல்லை வேறு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுமோ பண்ணி ஒரு டீமை அடுத்தது ஒரு இப்போது இது பண்ணுறாங்க இல்லையா, ஸ்கவுட்டிங் டேலண்ட்டுன்னு இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, ஸ்கவுட்ஸு, நல்ல ஆளுங்களை ஃப்யூச்சருக்கு பார்த்து டீமை திருப்பி பெருசாக கொண்டு வர முடியும் சார். ஏன்னா வந்து சென்னையில் இல்லாத இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, சென்னையில் இல்லாத மைண்ட்ஸ் இல்லை, நல்ல இன்ட்ரெஸ்டிங் பிரெயின்ஸ் இருக்குது. இதெல்லாத்தையும் யூஸ் பண்ணி கொண்டு வரணும் சார்.
இப்போ இவங்களோட மிடில் ஆர்டரை வந்து இன்னும் ஸ்ட்ராங் படுத்தணுமா சார் சிஎஸ்கே?
பேட்ஸ்மேனே இல்லையே சார் ஆப்ஷனில் சார். இது என்னென்னா ரூட் காஸ்க்கு போக வேண்டியதாக போகுது ஒவ்வொரு ட்ரிப்பும் ஆப்ஷனில். ஏன்னா இப்போ இருக்கிறத வச்சு தான் நம்ம பேச முடியும். நீங்கள் பாருங்கள் அவங்களோட சப்ஸ்டிடியூட் லைனப்பை. ஆண்ட்ரே சித்தார்த்து ஒரு பேட்ஸ்மேனாக தெரிகிறாரு எனக்கு, ஏன்னா ரஞ்சி விளையாடி இருக்காரு. வன்ஷ் பேடியை பற்றி எனக்கு ஐடியா இல்லை, அவர் ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் சொல்கிறாங்க. வேறு பேட்டிங்னு யாருமே இல்லை சார். அதில் போலிங்கில் தான் வந்து ராமகிருஷ்ண கோஷும் அதுக்கப்புறம்
நாகர்கோட்டி.
நாகர்கோட்டின்னு ஒருத்தர் இருக்காங்களே தவிர மிச்சப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் பேட்ஸ்மேனாக யாருமே பார்க்க முடியறதில்ல. எங்கேயோ ஒரு இடத்துல ஆப்ஷனில் மிஸ் ஆயிருக்காது. இருக்கிற பிளேயர்ஸ் ரொம்ப இவங்க எதிர்பார்த்தாங்க. விஜய் சங்கர், ஹூடா, திருப்பாத்தி இவங்களெல்லாம் ரொம்ப எதிர்பார்த்தாங்க பேட்ஸ்மேன்.
இல்லை சார், இது எதிர்பார்க்காத பிக்குன்னு தான் சிஎஸ்கே ஃபேன்ஸே சொல்கிறாங்க. இவங்களை ஏன் எடுத்தீங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா சிஎஸ்கே இதுக்கு முன்னாடி அம்பத்தி ராயுடு, அஜின்கே ரஹானே, ராபின் உத்தப்பா இது போன்ற வீரர்கள்லாம் அங்கேருந்து இங்கே வந்து பயங்கர ஷைன் ஆனதுனால இது ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு கொடுத்ததுனால தான் இது இப்போ பண்ணிட்டாங்க.
சார் கண்டிப்பாக சார், அவங்களும் வந்து வேணும்னு யாராவது தோக்கணும்னு ஒரு டீம் எடுப்பாங்களா? அப்படி இல்லையே. அவங்க வந்து பழைய மெத்தட்ஸில் இது கிளிக் ஆகுன்ற மாதிரி தான் எடுத்தாங்க. அது வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அட் அ டைம் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாமே நான் வந்து என்ன பார்க்குறேன்னா அப்ரோச் தான் சொல்கிறேனே தவிர பிளேயர் XYZன்னு சொல்லலை. இந்த 3 பிளேயரை வந்து ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே நல்லா விளையாடிருக்காங்க. கூடலாம் 2 செஞ்சுரி T20யில் அடிச்சிருக்காரு.
ஆமா.
அந்த மாதிரி பிளேயர் கிளிக்காக அவங்களுக்கு கூட இந்த வருஷம் என்ன ட்ராபேக் ஆயிடுச்சுன்னா எல்லாமே அட் அ டைம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு உங்களுக்கு. ஸோ Ashwin ரொம்ப எதிர்பார்த்தோம் போலிங்கில், அதுவும் வரல. பேட்டிங்கில் இந்த 3 பேருமே ராகுல் திரிபாதி நல்ல அக்ரெசிவ் பேட்ஸ்மேன், அவரும் இல்லை. இது மாதிரி 3மே ஃபெயில் ஆனதுனால கொஞ்சம் அவங்களுக்கு எதிர்பார்த்ததோடு இந்த வருஷம் ரொம்ப செட்பேக் ஆயிடுச்சு. பட்டு சம்டைம்ஸ் இந்த மாதிரி லெசன்ஸ் தான் நமக்கு வந்து பாடத்தை கொடுக்கும் எல்லாருக்கும். ஃப்யூச்சர் அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்க வேண்டியது தான்.
8 தோல்வியிலேருந்து மீண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கா? 8வது இடமாவது கிடைக்குமா?
ஆல்மோஸ்ட் நேற்று மீண்டு வந்துட்டோம் சார். நேற்று வந்தாச்சு. நான் பாசிட்டிவாக தான் பார்க்குறேன். இவங்க இன்னும் கொஞ்சம் இந்த சித்தார்த்து, வன்ஷ்பேடி இல்லை போல இறக்கி விட்டுட்டு ட்ரை பண்ணாங்கன்னா 8வது பொசிஷனுக்கு சான்சஸ் இருக்குது.
இருக்கிற மேட்ச்ல இறக்கி விடலாம். ம்.
ஏன்னா இன்னும் ஒரு 3 மேட்ச் இருக்கா, 3 2 6 பாயிண்ட் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா சார்.
அதை விட கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் ட்ரை பண்ணலாம்.
Okay sir. இவ்வளோ நேரம் நேற்றைய மேட்ச் பற்றியும் சிஎஸ்கே என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் ரொம்ப அழகாக பகிர்ந்துக்கிட்டீங்க. இதே மாதிரி இன்னொரு எபிசோடில் சந்திக்கிறேன் சார். நன்றி.
நன்றி ஹரி.